வாங்க வணக்கம். உங்கள் Naveen tex Madurai. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஒரு பயலாச்சு வர்றானா பாருங்க. வாங்க வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் இல்லங்களில் இருள் விலகி ஒளி பெருகட்டும். Wish you happy Deepavali. ஒருத்தர் மட்டும் சைலண்டா வாட்ச் பண்றீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. 19 பேர் வாங்க வணக்கம்.
Wish you happy advance Deepavali. உங்கள் இல்லங்களில் இருள் விலகி ஒளி பெருகட்டும். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். 19 பேர் இருக்கீங்க. 19 லைக் இந்நேரம் தட்டி விட்டுருக்கலாம். டப்பு டப்பு டப்புன்னு விழுந்திருக்கும். சைலண்டா வாட்ச் பண்றீங்க. எந்த ஒரு கமெண்ட்ஸும் காணோம். ஒய், என்ன ஆச்சு? வாங்க, வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் இல்லங்களில் இருள் விலகி ஒளி பெருகட்டும். லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, வணக்கம். வந்து வந்து பார்த்துட்டு போறீங்களே, ஒரு லைக் போடுறீங்களேன்னு நோக்கு தோணுதோ? ஏன் போட மாட்டீர்கள் லைக்கு? இப்போ 14 பேர் வந்திருக்கேள், ஒரு லைக் போடுங்கோல்.
ஒரு லைக் கூட வரல. 14 பேர் லைவ்ல இருக்கேள். ஒரு லைக் பண்ணுங்கண்ணா. Thank you. யார் அது அந்த முதல் லைக்? தர்ஷினி மீடியா பண்ணிட்டேன் like. Thank you. Hi sister, வாங்க, வணக்கம். ஓ, நேத்து சொன்னதுக்காக இன்னைக்கு டெஸ்ட் பண்ணி பாக்குறீங்களோ? வருவாங்க, இருங்க. யாரையும் காணாம என்னவோ சொன்னீங்க. அட இருங்க, அவசரப்படாதீங்க. நான் போட்டு பல வருஷம் ஆச்சு லைவ் போட்டு. இப்ப திடீர்னு லைவ் போட்டா யாரு வருவாங்க? வரட்டும் வரட்டும், அவசரம் இல்லை. அட நான் லைவ் போட்டு கிட்டத்தட்ட 6-7 மாசம் ஆச்சு. நான் திடீர்னு லைவ் போட்டா அவங்களுக்கு எப்படி தெரியும்? நோட்டிபிகேஷன் காமிக்கணும். இப்போ தீபாவளி நேரம் வேற, அவங்க என்ன சுச்சுவேஷன்ல இருக்காங்களோ, பர்ச்சேஸ்ல இருப்பாங்க வேற, இல்லைன்னா முறுக்கு, அதிரசம், குலோப்ஜான் ஏதாவது ரெடி பண்ணிட்டே இருப்பாங்க. இல்லை டிராவல்ல வெளியூருக்கு போறதுக்கு, வெளியூர் போறதுக்காக உட்காந்துருப்பாங்க டிராவல்ல. அதனால நம்ம லைவுக்கு வர்றது கொஞ்சம் கம்மியா இருக்கும். என்ன நான் சொல்றது கரெக்டு தானே சிஸ்டர்? தர்ஷினி சிஸ்டர்? இருக்கட்டும் இருக்கட்டும். அட உண்மை சொல்லுவேங்க. ஓ இருக்கும் இருக்கும். லைவ் போட்டா ரொம்ப நேரம் உட்காரணும், உட்கார பிடிக்க மாட்டேங்குது. கொஞ்ச நேரத்துல கொட்டாவி வந்துருது, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா தூக்கம் வந்துருது. ஓ இருக்கும் இருக்கும். ஆமா, டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்கல்ல. அதிரசம், முறுக்கு, வடை. Correct correct. Wait. நம்பலல்ல நீங்க, நம்பலல்ல நீங்க, நம்பலனாலும் அதான் நெசம். எங்கே பாரதி, வாருங்கள்.
இதோ நம்ம ஏதாவது சாக்கடி போட்டோம், பசியும் தூக்கமா வருது, என்ன பண்ண? கண்டிப்பா சிஸ்டர், நம்ம ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கும் போதுதான் ஒண்ணு பசி வந்துடுது, இல்ல தூக்கம் வந்துடுது. அதை விட என்ன தெரியுமா சிஸ்டர், நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்குள்ள ஒண்ணு தலைமுடி நரைச்சிருது, இல்ல வாயில நுர தள்ளிடுது. தர்ஷினி மீடியா வாருங்கள். எங்கள் லைவுக்கு வந்த அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். உங்கள் Naveen tex Madurai. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் இல்லங்களில் இருள் விலகி ஒளி பெருகட்டும். யாராவது ரெண்டாவது லைக் சொல்லவே இல்லை. மாஸ்டர் சமையல் வந்தாச்சு, வாங்க வணக்கம். ஐயோ உங்ககிட்ட என்னென்னமோ பேசியிருக்கேனே தெரியல. தத்துவம் தத்துவம். அண்ணன் அவர்களே வணக்கம் வணக்கம். போச்சுரா, மொத பால் அவுட்டா. வணக்கம் வணக்கம். தத்துவம் தத்துவம். வாங்க சிஸ்டர், காலைல என்ன சாப்பிட்டீங்க? பரவாயில்லையே அண்ணா. Okay okay. மொத விக்கெட் போச்சு. காலையில் என்ன டிஃபன் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? எப்படி இருக்காங்க தர்ஷினி? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? எப்படி இருக்காங்க? வணக்கம் அண்ணா. வாங்க வாங்க அக்கா, கோவை சாந்தி அக்கா வணக்கம். இது நம் நாடு. நல்ல கலகலன்னு சிரிச்சு பேசுங்க அண்ணா. இது நம்ம நாடு. ஆமா, நல்ல கலகலன்னு சிரிச்சு பேசுங்க அண்ணா. ஆமா, இது நம்ம நாடு தான். வாங்க கோவை சாந்தி அக்கா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்க லைவ் வந்திருக்கேன். வணக்கம் வணக்கம். அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி அண்ணா. உங்க ஃபேமிலிக்கா? ஓ ஃபேமிலிக்கு நன்றி நன்றி. நானும் சொல்கிறேன் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஐயா உப்புமா அண்ணா.
கோகோனட் சட்னி. ஓ, தேங்காய் சட்னி, அதாவது தேங்காய் சட்னி அண்ணா. ஓ, தீபாவளி கலெக்ஷன் எப்படி போகுது? அருமை அருமை, நல்லா போச்சு. நேத்தோட முடிஞ்சு போச்சு ஆர்டரு. அதான் இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், கொஞ்ச நேரம் லைவ் போடலாம்னு. கீழே எல்லாரும் இருக்காங்க, பசங்க, ஒய்ஃபு. நான் மாடியில் உட்காந்துருக்கேன். இங்கிலீஷ் அறியுமோ? ஓ, இங்கிலீஷ் அறியுமோ அண்ணனுக்கு? தொட தொட மாலும். குணவதி அவங்க எங்க? கீழே இருக்காங்க, கீழே. நான் மாடியில் உட்காந்துருக்கேன். என்னவோ ட்ரோல் பண்றீங்க இன்னைக்கு. நாங்க மாட்டினீங்களா அண்ணா? என்னவோ ட்ரோல் பண்றீங்க இன்னைக்கு. நீங்க மாட்டுனீங்களா அண்ணா? இல்ல, நான் மாட்டவில்லை. ஸ்கூல் லீவ் விட்டாங்களா பசங்களுக்கு அண்ணா? விட்டாச்சு விட்டாச்சு. இன்னைக்குல இருந்து செவ்வாய்க்கிழமை வரைக்கும் லீவு. தொட தொட மாலும்னா ஹிந்தி அண்ணா. ஆமா, தொட தொட மாலும். எஸ். பேசுங்க பேசுங்க அண்ணா. என்ன பேசுறது? இல்ல, முன்னாடி எல்லாம் நான் லைவ் போடுவேன். இந்த சிஸ்டர் தெரியும், கோவை சாந்தி சிஸ்டருக்கு தெரியும். அவ்வளவு நகைச்சுவையா போகும். அப்பா, வீட்டில் அனைவரும் நலமா? வாங்க அண்ணா சாப்பிடலாம். ஆமா சிஸ்டர், சாப்பாடு வந்துருச்சு ஹோட்டல்ல இருந்து. வீட்டில் அனைவரும் நலமா அண்ணா? எல்லோரும் நலம். அவ்வளவு ஜாலியா இருக்கும். நான் கரெக்டா ஒரு 9 மணிக்கு போடுவேன். சாந்தி சிஸ்டர் வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட போவாங்க பசங்களுக்கு. அந்த நேரம் வந்து ஹாய் பாய்ன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. அதான் நான் சொன்னேன், உண்மையிலே நானே அந்த சவுண்டு இல்லையா? ஏன் சவுண்டு இல்லையா? கேக்குது. நான் லைவ் போடுறதே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு நான் லைவ் போட்டு. ஆமா, வீட்டுல சமைக்கல, எல்லாரும் இன்னைக்கு ஹோட்டல்ல சாப்பிடுவோம்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நாளைக்கும்.
சரி, அது 9 சாமி.
சாமிக்கு 9 கஞ்சு இப்போதைக்கு கையில இல்லை. பெரிய பாட்டுறா.
எப்படி இருக்கு? சின்னதாக இருந்தாலும் ஓகே. சாமிக்கு
எந்த சாமி?
பெருமாள்.
பெருமாளுக்குன்னா பார்டர் வேணும். அந்த பார்டர் உள்ளது இல்லை என்கிட்ட இப்போதைக்கு.
ஓகே.
எல்லாம் காலி ஆயிடுச்சு. பார்டர் இல்லாம அஞ்சு குண்டஞ்சு மாதிரி வரும்.
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கும். 9க்கு 5 தான்.
பார்டர்ன்றது வந்து ஒரு இது மாதிரி வருமோ?
ஆமா, இந்த மாதிரி வரும். இதுவும் கட்டலாம் சாமிக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுவும் 9க்கு 5 தான்.
அதுனா இந்த இந்த கோல்டு கலர்
பார்டரா வரும். கோல்டு வேற கலர் கலரா வரும்.
இது என்ன? இது பியூர் ஒயிட் மாதிரி அந்த மாதிரி வராது?
அந்த மாதிரி வராது, பியூர் ஒயிட் வராது.
அந்த மாதிரி வராது.
இது கார்க்கியம் தான் வரும்.
ஓகே. அது எவ்வளோ இருக்கு வந்து?
இது 300 ரூபாய் வரும்.
அது பார்டர்னு போட்டதுன்னா
500 ரூபாய் வரும்.
ஒரு நிமிஷம் கேட்டுருவோம்.
கேளுங்க.
அதுனா இந்த மாதிரி வருமா பார்டர் போட்டால்?
இல்ல, பெருசா வரும் பார்டர்.
சார், என்ன துணி?
சாரீஸ் ஃபுல்லா.
இல்லை, என்ன துணி?
எது?
துணி பேர் இருக்குங்க.
ஸ்பேஸ் இருக்குது. இப்ப ட்ரெண்டிங்ல உள்ளது ஸ்பேஸ் இருக்கு.
என்ன ரேட்டு இதெல்லாம்?
585.
கோபி, ஹலோ. அதுக்கு துண்டும் வருமா சார்? துண்டு வருமா வராதா? வெறும் துண்டோட.
துண்டவுடை, துண்டவுடை.
கோபி, ஓகே, சரி. ஆ, ஆப்பிள் தவிர ஆப்பிள் ஆப்பிள் மிச்சம் பணி சொன்னா நானா இல்லை. சரி, வாங்க மேட்ச் சகேதி தெரியும். ஹாய் ஹாய் வாங்க. தேவ பை ஜானா பை.